இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் துயில் எழுந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீரும் அருளும் உங்கள் உள்ளங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நீங்கள் வாழுகின்ற ஒவ்வொரு இல்லில இல்லிடங்களிலும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும். ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எப்பொழுதுமே நன்மை செய்பவர்களாகவும் நல்ல வார்த்தைகளை பேசுபவர்களாகவும் எங்களோடு வாழ்பவர்களுக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுப்பவர்களாகவும் நல்ல வழிகளை காட்டுபவர்களாகவும் நல்ல முன்மாதிரியான உள்ளங்களாக வாழ வேண்டும் எனவும் ஆண்டவர் விருப்பம் கொள்ளுகின்றார். நாங்கள் எப்பொழுதுமே எங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல எண்ணங்களோடு, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல செயற்பாடுகளோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதுமே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உயர்ந்தவர்களாக இருக்கின்றோம், உயர்ந்தவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நாங்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக நாங்கள் உயர்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதெல்லாம் எங்களுடைய உள்ளத்திலே நல்ல வார்த்தைகளும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயற்பாடுகளும் உருவாகின்ற பொழுது, அவற்றோடு நாங்கள் பயணமாகின்ற பொழுது ஆண்டவரிலே முழுமை பெற்றவர்களாக எங்களுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமைகின்றது. எல்லோரும் விரும்பக்கூடிய வாழ்க்கையாக அமைகின்றது. எல்லோரையும் ஈர்த்து கொள்ளும் வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. எல்லோராலும் விரும்பப்படுகின்ற வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படுகின்றது. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவரோடு பயணிக்கின்ற நாங்கள் நற்கனி கொடுக்கும் நல்ல மரங்களாக நாங்கள் வாழ்ந்து எங்களோடு வாழ்பவர்களுக்கும் எங்களோடு பயணிப்பவர்களுக்கும் எங்களை பாதுகாப்பவர்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கையிலே பங்கு கொள்பவர்களுக்கும் நற்கனி கொடுக்கும் நல்ல மரங்களாக நாங்கள் வேரூன்றி வாழ இன்றைய இந்த நாளுக்குள் ஆண்டவரோடு பயணமாகவும், நல்ல உள்ளம் கொண்டவர்களாக, நல்ல சிந்தனை கொண்டவர்களாக, நல்ல செயற்பாடுகளோடு நாங்கள் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவரோடு பயணமாகவும், அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்ல ஆயத்தமாகவும், எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.